அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற தி டோர். திரைக்கு வந்திருக்கிறங்கிறத விட திரைக்கு வர இருக்கிற நாளைக்கு தான் ரிலீஸ். இன்னைக்கு வந்து வீரதீர சூரன் தான் ரிலீஸு. அந்த ரிவ்யூவை இன்னைக்கு பார்த்துருவோம். இது வந்து நாளைக்கு ரிலீஸ். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நாள் முன்னாடியே பார்த்துட்டு வந்த படத்தெல்லாம் ஒரு மூணு படங்களை இந்த வார படங்கள் வெட்டு, தி டோர், இன்னொரு படம் எல்லாமே முன்னாடியே நமக்கு பத்திரிகையாளர் காட்சி போட்டு காமிச்சிட்டாங்க. அறம் செய், இந்த படங்கள்லாம் உண்மையாகவே தி டோர் டைட்டில் ஒரு ஹாலிவுட் டைப்பில் இருந்தது. நயா தி டோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோருக்கு பக்கத்தில் ரெண்டு ஆவிகள் பாவனாவை பார்த்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பயமுறுத்தும். பாவனாவை மட்டும் இல்லை, அவரோட வீடை ஷேர் பண்ணியிருக்கிற இன்னொரு பெண்மணியும் பயமுறுத்தும். ஏன் அந்த ஆவிகள் பாவனாவை பயமுறுத்துது அப்படிங்கிறது அந்த படத்தோட கதையும் களமும். அதுக்கு ஒரு கதை. பாவனா வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஆர்கிடெக்டாக இருப்பாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வேற யாரும் இல்லை, அவங்க அப்பாவின் நண்பர் ஜேபியோட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி தான். ஜேபியோட நண்பரின் மகளுக்கா மகள் அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு வேலையை கொடுக்கல ஜேபி. வேற லெவல் வேலைக்காரி கைகாரி அப்படிங்கிறதுனால அவங்களுடைய திறமைக்காக வேலையை கொடுத்ததா ஒரு சீன் கூட படத்தில் வரும். இது எல்லாத்தையும் விட ஓப்பனிங்க சோகத்தில் இருப்பாங்க பாவனா. இனி நான் இந்த வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க அப்பாவோட பேசாமல் இருந்த ஒரு பத்து நாள் பேசாமல் இருந்தது மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருந்த அந்த நாளில் ஒரு அசம்பாவிதம், அவங்க அப்பா இறந்து போயிடுறாரு. அப்பா நம்ம பக்கத்தில் இருந்தது தான் கவர்ந்து பண்ணிருக்கலாமே, அம்மாவும் தங்கச்சியும் இருந்தாங்க, ஆனால் நாம இருந்திருந்தா கவ கவர்ந்து பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற கில்ட்டினஸ் பாவனாக்குள்ளார அந்த வருத்தத்திலே ரூம்ல அடைஞ்சு கிடக்குறாங்க. இப்போ வேலைக்கு வரலையே அந்த பொண்ணு, இனி வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லுது இந்த பொண்ணுன்னு அப்பாவோட நண்பர் சென்னையிலேருந்து தேடி போறாரு. ஹைதராபாத் அது ஒரு ஒரு ஏரியாவுக்கு போறாரு, இல்லை கோயம்புத்தூர்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போறாரு. போய் இந்த பொண்ணை வந்து ஃப்ளைட்டில் போய் நீ வேலைக்கு வந்தே ஆகணுமா, நம்ம புது ப்ராஜெக்டில் நீ தான் ஆர்கிடெக்ட் டிசைன்லாம் பண்ணி கொடுத்த, அதில் அந்த கோயில் வேற வந்தாகணும், அதில் வந்து நான் உறுதியாக இருக்கேன், இல்லை வேற யாரையா வச்சு பண்ணிக்கோங்க அங்கிள் அப்படின்னா, இல்லை இல்லை நீ எவ்வளோ நாளைக்கு தான் அப்பாவை நினச்சிட்டு உருகிட்டு இருப்ப, நானும் உனக்கு அப்பா மாதிரி தான்மா வா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு, அவங்க அம்மா இவங்க அப்பா ஜேபி எல்லாம் ஒன்றா படித்தவங்க, காதல் திருமணம் பாவனோட அப்பா அம்மாவுக்கு. ஸோ இந்த உரிமையாக கூப்பிட்றாரு. இந்த பொண்ணும் மனசை தத்திட்டு வேலைக்கு போகுது. போன இடத்துல இந்த ஆவிகள் இந்த பொண்ணை பயமுறுத்துது. நமக்கு இந்த ஆவிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னா, கூட இருக்கிற ஃப்ரெண்டு ஒரு டிவி ரிப்போர்ட்ரு, அந்த அம்மா வந்து அப்போதான் ஒரு ஆவி அமுதா மாதிரி ஒரு கேரக்டர், ஆண் கேரக்டர் பிடிக்குது, பேட்டி எடுக்குது. ஸோ அவரை கூப்பிட்டு வந்து இவளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவர் ஏதோ சொல்கிறாரு. இதுக்குள்ளார ஒரு இன்ஸ்பெக்டர் அறிமுகம். அவரும் இவங்களை பார்த்த நேரமாக அந்த ஆவியை இவங்க பார்த்த நேரமாக தெரியல, சஸ்பெண்ட் ஆகிடுறாரு. நம்ம கணேஷ் வெங்கட்ராமன் அவரு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இப்போ பார்த்தா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிற இடத்த நிலத்தை ஜேபிக்கு கைமாத்தி விட்ட குரூப், முறை இல்லாமல் ஒரு குரூப்லேருந்து அந்த இடத்த அபகரிச்சிருக்கிறாங்க. அதனால தான் அந்த ஆவி துரத்தல் இதெல்லாம். சரி, அந்த ஆவி ஏன் பாவனாவை துரத்துது அப்படின்னீங்கன்னா அதுக்கும் ஒரு சின்ன லிங்க் இருக்குது. அது என்ன ஏது அப்படிங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சிங்க. இதில் எனக்கு பிடிச்சது என்னன்னா, இந்த லிங்கெல்லாம் விடுங்க, இந்த ஆவிகள் வர்றப்போ, இந்த அமானுஷ்ய சக்திகள் வர்றப்போ, இந்த வழக்கமாக திரைசீலை ஆடுறது, திருப்பைப்பில் கை வைக்காமையே பைப்பு தொடர்னு தண்ணியை ஊற்றுறது, இந்த கதையெல்லாம் இல்லை. புதுசாக இருக்குது எல்லா சீன்ஸுமே. அது சிஜியா கிராஃபிக்ஸா என்ன வேணாலும் வச்சுங்க, புதுசாக பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த டோர் படத்தில், தி டோர் படத்தில் என்னை பெருசாக கவர்ந்தது. இந்த June Dreams Studios L L P Naveen Rajan வழங்க பாவனா நடிச்சிருக்க படம் தான் தி டோர். இந்த படத்தை ஜெய்தேவ் அவர் தான் வந்து இயக்கி இருக்கிறாரு. வேற லெவலில் இயக்கி இருக்கிறாரு. அதுவும் அந்த பேய் வந்து ஒருத்தன் காலை அப்படி தொட்டு வச்சுட்டா அது அப்படியே அவன் காலை அப்படியே ஐஸ் கட்டியாக மாறி மரமரத்து போய் அவன் காலியாகிற சீன்லாம் அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் காலியாகிறாங்க படத்தில், மிரட்டிட்டாங்க. அது மாதிரி இந்த ஆவிகள் வர்றது, பாவனாவை ஃபர்ஸ்ட் அலற விடுறது, இந்த சீன்ஸ்ல நமக்கே கொஞ்சம் அடிவயிறு பீதி ஆகுது, அந்த லெவலுக்கு இருக்குது. டிஓபி கௌதம் ஜியோட டிஓபி ஆகட்டும், அத்துல் விஜயோட படத்தொகுப்பாட்டம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அத்துல் விஜய் மட்டும் இன்னும் சில தேவையில்லாத சீன்களை கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கலாம். அதுவும் இந்த ஃப்ளாஷ்பேக்குள்ளார ஃப்ளாஷ்பேக் போவாங்க பாருங்க, வேற லெவலில் இருக்கும். வருண் உன்னியோட மியூசிக் இந்த படத்துக்கு பக்கா பலம். கார்த்திக் சின்னுதாயன் அவருடைய கலை இயக்கம் இந்த பேய் வீட்டுக்கு புதுசாக யோசிச்சிருக்காரு பாருங்க. அதுவும் இந்த இவளோட அறையை ஷேர் பண்ணிக்கிற இன்னொரு பெண், இவளுடைய வீடை ஷேர் பண்ணிக்கிற அந்த பெண் முதல்ல அரகண்டா இவள்கிட்ட பிஹேவ் பண்ணுவா, அப்புறம் இவளோட நெருக்கமான ஒரு தோழி ஆயிடுவா. அதெல்லாம் ஏன் என்ன அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. எல்லாம் போகிற போக்கில் ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி இவங்க அம்மா நம்ம ஸ்ரீரஞ்சனி அவங்க கூட இவளுக்குள்ள முரண்பாடு, அப்புறம் பாசம் பிரியம், சகோதரி கூட உள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி இந்த படத்துக்கு காஸ்டியூம் டிசைனர் வெண்மதி கார்த்திக் அவங்களும் ரொம்ப அழகாக தேர்ந்தெடுத்த உடைகளை பாவனாவெல்லாம் அப்படியே செட்டில்டாக நடிச்சிருக்கிறாங்க, சிறப்பாக இருக்குது. பாவனா மித்ராங்கிற கேரக்டரில் வராங்க. கணேஷ் வெங்கட்ராமன் அவர் சஸ்பெண்ட் ஆன சப் இன்ஸ்பெக்டராக ரியாசுதீன் அப்படிங்கிற கேரக்டரில் பாவனாவுக்கு அவங்க தோழி மூலியமாக உதவுறாரு, அப்புறம் கூடவே இருந்து உதவுறாரு. ஜெயபிரகாஷ் வேல்முருகன்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் அதிபராக வேற லெவலில் வராரு.
ஸ்ரீரஞ்சனி தேவிகாவா, வேல்முருகன் ஜெயபிரகாஷுக்கும் ஃப்ரெண்டு, இவங்க அப்பாவுக்கும் ஃப்ரெண்டாக இருந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறா. நந்தகுமார் அவர் தான் அந்த ரத்தனம்ங்கிற அந்த வக்கீல் கேரக்டரு, ஸ்ரீரஞ்சனியோட ஜோடியா பாவனோட அப்பா வர்றாரு. கிரீஷ் நாகலிங்கங்கிற கேரக்டரில் இவர் ஏற்கனவே பைரி படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அந்த அமானுஷ்ய சக்திகளை கண்டுபிடிக்கிற அந்த கேரக்டரில் அம் அம்சமாக இருக்காப்புல. அப்புறம் பாண்டி ரவி அவர் தான் கான்ட்ராக்டர். அவர் அழகாக நமக்கு பாண்டி ரவியால் இவங்களுக்கு ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுது. அதுவும் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து அந்த பேய் முதல்ல அலறும் பாருங்க, நமக்கே அழு இல்லைங்க அந்த சீன்லாம் பார்க்குறப்ப. அது மாதிரி சங்கீதா மேகாங்கிற கேரக்டரில், சிந்தூரி மரியாங்கிற அந்த இவளுடைய வீடை ஷேர் பண்ணிக்கிற அந்த பெண்ணா, PriyaVenkat ஷாலினிங்கிற கேரக்டரில், ரமேஷ் ஆறுமுகம் விஸ்வாங்கிற கேரக்டரில், கபில் ராம்ங்கிற கேரக்டரில், ByriVinu இன்ஸ்பெக்டர் குமரன் கேரக்டரில், ரோஷினி மீரா கேரக்டரில், சித்திக் ராஜேந்திரன் கேரக்டரில், வினோலியா அந்த கோஸ்டா வர்ற அந்த கேரக்டருங்க. அந்த அம்மாவும் பொண்ணுமா ஐயோ வயிறை பதப்பதைக்க வச்சிடறாங்க, நெஞ்சு படபடக்க வச்சிடுறாங்க. உண்மையாகவே இந்த மாதிரி பேய் படங்களை ஹாரர் த்ரில்லர் விரும்பும் ரசிகர்களை தாண்டி நாமளும் வரவேற்கலாம், கொண்டாடலாம் அப்படிங்கிற அளவுக்கு புது எலிமெண்ட்ஸ் படம் முழுக்க இருக்குது. சாதாரண அமானுஷ்ய சக்தி அப்படி காட்டலைங்க, வழக்கம் போல் வேற லெவலில் காமிச்சிருக்காங்க. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு புரியும். தி டோர் உங்களுக்காக திரையரங்குகளின் டோர் ஓப்பன் ஆகிருக்குது. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இருபத்தெட்டாம் தேதி மார்ச் இருபத்தெட்டு ரிலீஸ். நீங்கள் போய் திரையரங்க டோர் வாயிலாக திரையில் இந்த டோரை கண்டுட்டு நான் சொன்ன கருத்து எப்படி இருக்குங்கிறத, விமர்சனம் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். தி டோர் பேஜார் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.